புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தற்போது தமிழகம் முழுவதும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம்னா, bahujan samaj கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு மோசமான முறையில் காலமாகி இருக்கிறார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழக மக்களிடையேயும் அரசியல் கட்சியினரிடையேயும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. யார் இந்த ஆம்ஸ்ட்ராங்? bahujan samaj கட்சியில் நுழைந்தது எப்படி? தமிழ்நாடு மாநில தலைவர் ஆனது எப்படி? தற்போது இவருடைய மறைவிற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படின்றத பற்றியும், இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்றத பற்றியும் இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெல்ல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே புரியும். அதுக்கு முன்னாடி மர்ம நபர்களால் மறைந்த bahujan samaj கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். முதல்ல இந்த சம்பவத்துல என்ன நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, bahujan samaj கட்சியினுடைய தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதாகுது. இவர் சென்னை பெரம்பூரில் வசித்து வந்திருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வீட்டில் இருந்திருக்கிறார். அப்போது பைக்கில் ஆறு பேர் கொண்ட கும்பல் அங்கே வந்திருக்காங்க. அவங்களால தாக்கப்பட்ட போது படுகாயம் அடைந்திருக்கிறாரு. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த பெரம்பூர் மற்றும் செம்பியம் பகுதி போலீசார் ஆம்ஸ்ட்ராங்கை மீட்டு கிரீம்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதித்திருக்காங்க. ஆனா அங்கு சிகிச்சை பலனின்றி ஆம்ஸ்ட்ராங் காலமாகிட்டாரு. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பத்து தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில சம்பவ இடத்துல கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளை சேகரித்தும் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. அடுத்த சில மணி நேரங்களிலேயே சென்னை அண்ணாநகர் காவல் நிலையத்துல எட்டு பேர் இந்த சம்பவம் தொடர்பாக சரணடைந்திருக்காங்க. அவங்க கிட்ட போலீசார், அதாவது கூடுதல் ஆணையர் அஸ்ரா கார்க் அவர்கள் தீவிர விசாரணையை நடத்திட்டு இருக்காராம். அசம்பாவிதங்களை தவிர்க்க பெரம்பூர் மற்றும் செம்பியம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில நேற்று முதலே, அதாவது இந்த சம்பவம் நடந்த பிறகு பல்வேறு தீவிர பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. சென்னையில அரசியல் கட்சியின் மாநில தலைவர் ஒருவர் இந்த மாதிரி காலமாகி இருப்பது மிக பெரும் அதிர்ச்சியை அரசியல் கட்சியினரிடையே ஏற்படுத்தியிருக்கின்றது.
ஆம்ஸ்ட்ராங்கிற்கு பொற்கொடி என்ற மனைவியும் சாவித்ரி என்ற இரண்டரை வயது பெண் குழந்தையும் இருக்காங்க. இந்த மோசமான சம்பவத்தின் போது என்ன நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஐந்தாம் தேதி இரவு ஏழு பதினைந்து மணி அளவில் தன்னுடைய வீட்டின் வெளியே அண்ணன் வீரமணி, அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அண்ணன் வீரமணி அறுபத்தைந்து வயது, பாலாஜி ஐம்பத்து மூன்று வயது ஆகியோருடன் தெருவில் நின்று பேசிக்கொண்டிருக்காராம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அந்த சமயத்துல தனியார் உணவு டெலிவரி கம்பெனியில் வேலை செய்யும் ஊழியர்கள் போல அதே யூனிஃபார்மில் நாலு பேர் கொண்ட கும்பல் திடீரென ஆம்ஸ்ட்ராங்கை நோக்கி வந்திருக்காங்க. வழக்கமா ஆம்ஸ்ட்ராங் உஷாராகத்தான் இருப்பாராம். ஆனா நேற்றைய தினம் மட்டும் உணவு டெலிவரி செய்யும் ஊழியர்கள் என்று நிஜமாகவே நினைத்து அசால்ட்டாக நின்று பேசிக் கொண்டிருந்திருக்காரு. ஜொமோட்டோ, அதாவது ஜொமோட்டோ ஊழியர்களைப் போல அவர்கள் வந்திருக்காங்க. அப்போதுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. மொத்தம் பத்து பேர் வந்திருக்காங்க. இதுல நாலு பேர் அந்த பகுதியை கண்காணித்தபடியே இருந்திருக்காங்க. ஆறு பேர் இந்த மோசமான சம்பவத்துல ஈடுபட்டாங்களாம். சரி, இந்த சம்பவம் ஏன் நடந்தது, இதற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பழைய குற்ற வழக்குகள்ல ஆம்ஸ்ட்ராங்கால பாதிப்புக்கு உள்ளானவர்கள் வெவ்வேறு குழுக்களாக செயல்பட்டு ஆம்ஸ்ட்ராங்கை பழிவாங்க காத்திருந்ததாக தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ரொம்பவே செல்வம் மிக்கவராக வலம் வந்திருக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரமும் ஆதரவாளர்கள் நிழல் போல அவர் கூடவே இருந்திருக்காங்க. இதன் காரணமாக ஆம்ஸ்ட்ராங் யாரை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை மட்டும்தான் சந்தித்து பேசுவாராம். அந்த அளவு தன்னை யாரும் அவ்வளவு எளிதில் நெருங்க முடியாதவாறு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருந்திருக்கிறாரு. தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா சரணடைந்த எட்டு குற்றவாளிகளிடமும் தீவிர விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. வீட்டு வாசல்லையே ஆம்ஸ்ட்ராங்குக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவருடன் இருந்த இரண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா மோசமான காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில ஊசலாடி கொண்டிருக்காங்களாம். மருத்துவமனை முன்பு ஆதரவாளர்கள் தற்போது குவிந்திருக்காங்க. அசம்பாவிதம் ஏதும் நிகழாமல் இருக்க ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை சுற்றிலும் போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்களாம். யார் இந்த ஆம்ஸ்ட்ராங்? bahujan samaj கட்சியில் நுழைந்தது எப்படி? தமிழ்நாடு மாநில தலைவர் ஆனது எப்படி என்று கேட்டீங்கன்னா, சென்னையை பூர்வீகமாக கொண்டவர் தான் இந்த ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங்கின் தந்தை தீவிர பெரியாரிய மற்றும் திராவிடர் கழக ஆதரவாளர். பள்ளி காலத்திலிருந்து அரசியல் ஆர்வத்தோட இருந்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அது மட்டுமல்லாமல் விளிம்பு நிலை மக்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற லட்சியத்தோட திருப்பதி வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்துல சட்டம் படித்தார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். வழக்கறிஞரான ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் அரசியலில் ஈடுபட்டுட்டு வராரு. அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டிருந்த ஆம்ஸ்ட்ராங் இரண்டாயிரத்து ஆறில் டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் என்ற அமைப்பை அந்த பகுதி இளைஞர்களுடன் இணைந்து தொடங்கியிருக்காரு.
இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் தேர்தலில் தொன்னூற்று ஒன்பதாவது வார்டில் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்று சென்னை மாமன்ற உறுப்பினர் ஆனார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னை மாமன்ற உறுப்பினராக பணியாற்றிய காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு பணிகளை செய்து வந்திருக்காரு. குறிப்பாக அவருடைய தலைமையில் நடந்த போராட்டத்தின் காரணமாக போதிய பாதுகாப்பு உபகரணமின்றி, சரியான ஊதியம், பணியிட பாதுகாப்பு இன்றி பணியாற்றிய சுமார் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அரசு ஊழியர்களாக அங்கீகரிக்கப்பட்டாங்க. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் மாயாவதி அவர்களின் தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைந்தார். அந்த கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராகவும் தன்னுடைய செல்வாக்கால தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினொன்று சட்டப்பேரவை தேர்தலில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி சார்பில் கொளத்தூர் சட்டசபை தொகுதியிலும் போட்டியிட்டார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். நீட் தேர்வு ரத்து கோரியும் சிறுபான்மையினர் பாதுகாப்புக்காகவும் தலித் மக்களின் நலன் காக்கவும் பல்வேறு போராட்டங்களை முன்னின்று நடத்தியிருக்கின்றார். தலித் அமைப்புகளுடன் இணக்கமாக அரசியல் பணியாற்றி வந்திருக்கிறார். பதினேழு ஆண்டுகளாக தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக செயல்பட்டு வந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஜூலை ஐந்தாம் தேதி இரவு இந்த மோசமான சம்பவத்தில் சிக்கியிருக்கிறார். தலைநகர் சென்னையிலேயே ஒரு கட்சியின் மாநில தலைவர் அவர்களுக்கு இந்த அளவிற்கு மோசமான சம்பவம் நடந்தது தமிழக மக்களிடையே மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களிடையேயும் அரசியல் கட்சியினரிடையேயும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது மிக பெரும் அதிர்ச்சியான தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கின்றது. ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் தனிப்படை போலீசார் அமைக்கப்பட்டு இந்த சம்பவ இடத்தின் சிசிடிவி ஃபுட்டேஜ்களும் சேகரிக்கப்பட்டு அது சம்பந்தமாக விசாரணையும் தற்போது நடைபெற்று வருகின்றதாம். அது மட்டுமல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் மீது ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் அவருக்கு இருந்த முன் விரோதம் பற்றியும் விசாரணை தற்போது நடைபெற்று இருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங்கை யார் இப்படி செய்தது என்று போலீசார் வட்டாரங்களில் விசாரித்த போது பல்வேறு அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங்குக்கு முன் விரோதங்கள் தொடர்ந்து இருந்தாலும் லேட்டஸ்டாக அவர் மீது கோபத்தில் இருந்தது யார் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரித்திருக்காங்க. அப்போதுதான் ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கின்றது. வேலூர் மாவட்டம் ஆற்காடு அருகே இருக்கின்ற புன்னை கிராமத்தை சேர்ந்தவர் தான் ரவுடி சுரேஷ். இவர் மீது முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றதாம். காஞ்சி சங்கரராமன், ரவுடி ராதாகிருஷ்ணன், சின்னா மற்றும் வழக்கறிஞர் பகத்சிங் உள்ளிட்ட பலருடைய மறைவிற்கும் இவர் காரணமாகி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவர் மீது பல வழிப்பறி சம்பவங்களும் இருக்கின்றது. எட்டு முறை குண்டர் சட்டத்திலும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.
தமிழகத்தை தாண்டி ஆந்திராவிலும் இவர் மீது அதிக வழக்குகள் இருக்கின்றதாம். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஒரு வழக்கு தொடர்பாக ஆற்காடு சுரேஷ் தன்னுடைய வழக்கறிஞருடன் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு புளியந்தோப்பு மாதவன் உட்பட சில நண்பர்களுடன் மெரினாவை அடுத்த பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு சென்றிருக்கிறார். பட்டினப்பாக்கத்தில் மணல் பரப்பில் அமர்ந்து மாதவனுடன் மது அருந்தி கொண்டிருந்தார். அப்போது காரில் வந்த மர்ம கும்பல் ஒன்று ஆற்காடு சுரேஷையும் மாதவனையும் வெட்டி தப்பிச் சென்றது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த ஆற்காடு சுரேஷ் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில சிகிச்சை பலனின்றி காலமாகியிருக்காரு. படுகாயமடைந்த மாதவன் சிகிச்சை பெற்று உயிர் தப்பினார். ஆற்காடு சுரேஷினுடைய இந்த விவகாரத்துல அதிமுக பிரமுகர் ஜோகன் கென்னடி உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டாங்க. இந்த சம்பவத்தின் முக்கிய சாட்சியாக இருந்த மாதவனையும் அந்த கும்பல் அடுத்த ஐந்து மாதத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில் முடித்து கட்டிவிட்டது. ஆற்காடு சுரேஷினுடைய இந்த விவகாரத்துல இந்த மறைவின் பின்னணியில ஆருத்ரா கோல்டு நிறுவன மோசடி விவகாரம் இருப்பதும் அப்போது விசாரணையில தெரிய வந்தது. ஆற்காடு சுரேஷ் அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கிறார். ஆனால் ஆருத்ரா கோல்டு பண மோசடியில் பாதிக்கப்பட்ட சிலருக்கு இந்த ஆம்ஸ்ட்ராங் பணத்தை மீட்டு கொடுத்திருக்கிறாரு. அந்த சமயத்துல தான் ஆற்காடு சுரேஷுக்கு மோசமான அந்த சம்பவம் நடந்தது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆற்காடு சுரேஷுக்கு நடந்த அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் இதற்கு பின்னாடி ஆம்ஸ்ட்ராங் மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றதாம் சுரேஷ் தரப்பினருக்கு. இதனால கடும் கோபமும் அடைந்திருக்காங்க. ஆற்காடு சுரேஷின் தம்பி மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை தொடர்ந்து கண்காணித்து வந்திருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஜூலை ஐந்தாம் தேதி இரவு ஏழு பதினைந்து மணிக்கு இருள் சூழ்ந்த நிலையில பெரம்பலூர்ல ஆம்ஸ்ட்ராங் வீட்டு அருகே வைத்து அவரை முடித்திருக்காங்க. அதாவது பட்டினப்பாக்கத்துல ஆற்காடு சுரேஷுக்கு நடந்த அந்த மோசமான சம்பவத்திற்கு பழிக்கு பழி வாங்கத்தான் தற்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பலிகடா ஆகியிருக்கிறார் என்ற தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மேலும் விசாரணையை தீவிரப்படுத்தினா இன்னும் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதாவது முழுக்க முழுக்க இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்தது முன் விரோதம், பழிக்கு பழி சம்பவம் தான் அப்படின்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அரசியல்ல முன் விரோதம், பழிக்கு பழி சம்பவம் அப்படின்றது அதிகரித்து கொண்டே வருகின்றது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரசியல்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்க காரணம் என்ன? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யார் இந்த armstrong? bahujan samaj கட்சியில் நுழைந்தது எப்படி? மாநில தலைவர் ஆனது எப்படி?
இவர் தற்போது காலமாகி இருப்பதற்கு பின்னாடி யார் யாரெல்லாம் தொடர்புல இருந்தாங்க, இவருடைய இந்த மறைவுக்கு காரணமானவர்கள் யார் யார் அப்படின்னுட்டு பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.